இந்த பிச்சை காசை வாங்கிட்டா இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நீங்க பேசிட்டு போறீங்க. பல கோடி ரூபாய் வாங்கி பையில வச்சுட்டு போற உங்களுக்கெல்லாம் 1000 ரூபாயோடைய மதிப்பு தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. உங்களை மாதிரி பணக்காரவங்களுக்கு சாமானியர்களுக்கு வளங்களை பகிர்ந்து கொள்வது ஒரு பதற்றத்தை உருவாக்குது. இது ஒண்ணு பிச்சை போடுறதுக்கு இல்லைங்க, இருக்கிற வளங்களை பகிர்ந்து கொடுப்பது. உங்க மோடிஜி மாதிரி அதானிக்கு மட்டும் மொத்தமா கொடுத்துட்டு வீட்டுல உட்காந்து வாயில வடை சுட்டுட்டு இருக்கிறது வேலை இல்லை. சீமானாக இருக்கட்டும், குஷ்புவாக இருக்கட்டும், எளிமையான குடும்பத்துல இருந்து வந்தவங்க, ரொம்ப மோசமான பொருளாதாரத்துல பின்தங்கிய குடும்பத்துல இருந்து வந்தவங்க. ஆனா இன்னைக்கு ஒரு அந்தஸ்துக்கு வந்த பிறகு அந்த அந்தஸ்து அப்படின்றத அவங்களுடைய அடையாளமா மாற்ற நினைக்கிறாங்க. அதனாலதான் இவங்களுக்கு சாமானியருடைய வழி, சாமானியருடைய தேவை, சாமானியருடைய அரசியல் புரியவே இல்லை. சும்மா கண்டா மாதிரி பேசுகிற இவர்களுக்கு பின்னாடி இந்துத்துவ அரசியல், பார்ப்பனிய அரசியல், பார்ப்பனிய கண்ணோட்டம் இருக்கிறது. கலைஞருடைய அரசியல், கலைஞர் ஆசான்னு சொல்றது மூலமா அவர் அசிங்கப்படுத்து இந்த அம்மா. அவர் ஒரு சுயநலவாதிங்க கலைஞர். நான் தான் பெஸ்ட் சிஎம்மா இந்த உலகத்துல இருக்கும்னு நினைக்கிறார் போல இருக்கு. அந்த மனுஷன் செஞ்சதுல 5-6 கூட யாராலும் செய்ய முடியாது, அவ்வளவு பண்ணியிருக்காரு. இந்த டிஎன்ஏல ஒழுங்கினமா இருக்கிற ஒரு கும்பல் யாருடா அப்படின்னா bjp கும்பல். டிஎன்ஏ அப்படிதான். இந்தியாவினுடைய அரசியல் கட்சிகள்ல அதிகமா பாலியல் சுரண்டல்ல ஈடுபட்டு அண்ணாமலை மைக் இருக்கிறத மறந்துட்டு முன்னாடி உட்காந்துட்டு ஒரு ரெண்டு ஆம்பளைங்க ஒரு பொம்பளைய வச்சுட்டு இருக்காங்க அண்ணன் தம்பிங்க அப்படின்னு பேசலாம். இந்த கேடு கட்டத்தனம் பண்ற டிஎன்ஏ இருக்கிறவன் தான் இந்த RSS bjp சங்க பரிவார் கும்பல். நம்ம ஸ்டாலின் ஐயாவுடைய கால் நகத்துல இருக்கிற அழுக்கு கூட மோடி ஈடாக மாட்டாரு.
Maichennai 360 நேயருக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் இடதுசாரி சிந்தனையாளர் தோழர் சுந்தரவள்ளி அவர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அக்கா வணக்கம்.
வணக்கம்பா.
அக்கா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா மகளிர் உரிமை தொகை குறித்த குஷ்பு அவர்கள் பேசிய அந்த வார்த்தை வந்து மிகப்பெரிய சர்ச்சை சலசலப்பை ஏற்படுத்தி இருக்குது. அந்த பிச்சை அப்படின்ற ஒரு வார்த்தையை அவங்க பயன்படுத்தினதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு வருத்தம் கூட தெரிவிக்காம தொடர்ந்து வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா அதை பற்றின ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாமல் இருக்கிறாங்க. ஏற்கனவே சேரி மொழின்னு சொன்னப்பையும் இதே மாதிரியான இது பண்ணப்ப அவங்க வந்து கடந்து போயிட்டே இருக்கிறாங்களே தவிர எந்த ஒரு இதுக்கும் வந்துட்டு மன்னிப்போ வருத்தமோ தெரிவிக்கிறது இல்லை. அதே இடதுசாரி சிந்தனை உள்ளவங்க முற்போக்கு பேசுறவங்க ஏதாவது ஒன்று பண்ணாக்க அவங்க உடனடியாக மன்னிப்பு கேட்டாங்கன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய கருத்துக்களை தெரிவிக்கிறது, போராட்டத்துக்கு பண்றது, இதெல்லாம் வந்து குஷ்பு போன்றவர் வலதுசாரிகள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
வலதுசாரிகளுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அவங்க RSS bjp சங்க பரிவார் கும்பல்ல இருக்கிற ஆரிய பார்ப்பன கோட்பாடுகளை மூளையில வாங்கியிருக்கிற கும்பல். இப்ப அந்த கும்பல் கிட்ட மன்னிப்புன்ற வார்த்தை எப்ப இருக்கும்னா, பெரும் பணக்காரர்கள் கார்பரேட் காலில் விழுந்து மன்னிச்சு கொஞ்சம் காசை வாங்கி கறந்து பையில வச்சுக்கிறதுக்கு மன்னிப்பு கேட்பாங்க. ஆனா சாமானிய எளிய மக்கள்கிட்ட பேசுனீங்கன்னா மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லைன்றது அவங்களுடைய புரிதல். இது அது ஒரு வகையான சாதிய ஆதிக்க மனநிலை. இது அப்படிதான் பார்க்கணும். ஏன்னா சேரி மொழிக்கும் நீங்க மன்னிப்பு கேட்கல. சேரி மொழின்றது ஒரு இனத்தை இழிவுபடுத்துவது, ஒரு சாமானிய குடிசைவாழ் பகுதியில் இருக்கிற உழைக்கிற மக்களை கேவலப்படுத்துறது பேர் தான் சேரி மொழின்ற சொல்லு. அன்னைக்கும் நீங்க மன்னிப்பு கேட்கல. நேத்தி நேரம் 1000 ரூபாய் பிச்சை காசு இந்த பிச்சை காசை வாங்கிட்டா இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நீங்க பேசிட்டு போறீங்க. பல கோடி ரூபாய் வாங்கி பையில வச்சுட்டு போற உங்களுக்கெல்லாம் 1000 ரூபாயோடைய மதிப்பு தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு மருத்துவ செலவு காசு இல்லாம 500 ரூபாய்க்கு பக்கத்து வீட்டுல போய், ஏக்கா ஒரு 500 ரூபா இருந்தா கொடுங்க, என் பிள்ளைக்கு திடீர்னு காய்ச்சல் ஆயிடுச்சு, திடீர்னு கீழே விழுந்துட்டா, திடீர்னு மண்டையை உடைச்சிட்டு வந்துட்டான், கால் முறிஞ்சு போச்சு, இப்படி பக்கத்து வீட்டுல 500 ரூபாய்க்கு கெஞ்சுற அம்மாக்களுக்கு தெரியும் இந்த 1000 ரூபாயோடைய மதிப்பு. அப்ப இதெல்லாம் கேவலப்படுத்துகிற இந்த குஷ்பு இருக்கிறாங்கல்ல, வன்மையா கண்டிக்கிற குஷ்புக்கு என்னன்னா தன்மானம் அவங்களுக்கு மட்டும் தான் இருக்குன்னு நினப்பு. அவங்களுக்கு ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, அவங்களுக்குள்ள யாராவது பேசிட்டாங்கன்னா என்னை இழிவுபடுத்திட்டாங்க, என்னை அசிங்கப்படுத்திட்டாங்க, என்னை இப்படி பண்ணிட்டாங்கன்னு உட்காந்து டிராமா பண்றது. ஆனா அடுத்தவங்களுக்கு தன்மானம் இருக்கும்ன்றதை யோசிக்கிறதே இல்லை. இந்த 1000 ரூபாய் வாங்குற பெண்கள் ஒட்டுமொத்த தமிழக பெண்களை இழிவுபடுத்திருக்கீங்க நீங்க. இன்னொன்னு, உங்களை மாதிரி பணக்காரவங்களுக்கு சாமானியர்களுக்கு வளங்களை பகிர்ந்து கொள்வது ஒரு பதற்றத்தை உருவாக்குது. இது ஒண்ணு பிச்சை போடுறதுக்கு இல்லைங்க, இருக்கிற வளங்களை பகிர்ந்து கொடுப்பது. உங்க மோடிஜி மாதிரி அதானிக்கு மட்டும் மொத்தமா கொடுத்துட்டு வீட்டுல உட்காந்து வாயில வடை சுட்டுட்டு இருக்கிறது வேலை இல்லை. இது வளங்களை பகிர்ந்து கொடுப்பதன் மூலமாக அடுத்த கட்டத்துக்கு அவர்களை நகர்த்துவது, வளர்த்தெடுப்பது, வென்றெடுப்பது, கையை பிடிச்சு கூட்டிட்டு போறது. அதுக்கான 1000 ரூபாய் அவங்க பிள்ளைகளுக்கு கொடுக்குற 1000 ரூபாய் அதுதான், அந்த படிக்கிற பொம்பளை பிள்ளைகளுக்கு கொடுக்குற 1000 ரூபாய் அதுதான். இப்ப என்ன அர்த்தம் தெரியுமா? இலவசமா நீ பஸ்ல போதாயி, வெளியூருக்கு போ, நல்லா வேலை செய்யி, எப்படி தூரம்னாலும் போ, வேலை செஞ்சு உன் காலில் நில்லு. ரெண்டாவது, உன் பிள்ளைய பத்தி கவலைப்படாத, பொம்பளை பிள்ளைய நாங்க பாத்துக்குவோம், அதுக்கு மாசம் ஒரு 1000 ரூபாய் கொடுத்து உயர்கல்வியில நீ படிதாயி, எல்லாம் முடிச்சுட்டு இந்த அம்மாவுக்கு இந்தா நீ ஒரு 1000 ரூபாய் வச்சுக்க, அவசர ஆத்திரத்துக்கு செலவு பண்ணிக்க, ஒரு மாத்திரை செலவு கூட புருஷ பிள்ளைகிட்ட போய் கையேந்தி நிக்காத, சுயமரியாதையோட வாழுன்னு சொல்றது உனக்கு இம்புட்டு எகத்தாளமா இருக்குன்னா அதுக்கு மன்னிப்பு கேட்கறது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டு அரசியலை விட்டு நீங்களாம் போகணும். அதுக்கெல்லாம் உங்களுக்கு தகுதியே கிடையாது.
நடுத்தர ஒடுக்கப்பட்ட ஏழை மக்களுக்கு அரசாங்கம் கொடுக்கின்ற நலத்திட்டங்களை வந்துட்டு பாஜக எப்பவுமே அது ரேவடி கல்ச்சர்னு சொல்லி இழிவுபடுத்துறாங்க. இன்னைக்கு அதை வந்து பிச்சைன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குஷ்பு அவர்கள் சொல்றாங்க. இவர்களுடைய நிழலாக இருக்கக்கூடிய சீமான் அவர்கள் இலவசம் கொடுத்து கொடுத்து கெடுத்துட்டாங்கன்ற மாதிரி இவர் வந்து இது பண்ணி அவர் ஒரு மாதிரி அவமானப்படுத்தி பேசுறாரு. இவருடைய நோக்கம் தான் என்ன? இப்ப பணக்காரனா எலைட்டடா பிறந்தவனுக்கு இதை பத்தி எல்லாம் இதனுடைய அவசியம் என்னன்னு தெரியும். ஆனா சீமான் அவர்களும் சரி குஷ்பு அவர்களும் வறுமையிலிருந்து வந்தவங்க. குஷ்பு அவர்கள் மும்பையில வந்துட்டு அவங்க குடும்பம் அங்க பொழைக்க முடியாம இங்க தமிழ்நாட்டுக்குள்ள வந்து கர்நாடகா மாநிலங்கள்லாம் பொழப்பு தேடி அலைந்தவர் தான். இவங்களுக்கும் இந்த ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட நடுத்தர ஏழை மக்களுக்கு வந்துட்டு அரசாங்கம் கொடுக்கிற சலுகையின் மேல ஏன் இந்த அளவுக்கு ஒரு வன்மம் வருது?
ஏன்னா சரிநிகரா வந்துடக்கூடாதுன்ற ஒரு கவலை. சமூக நீதி கோட்பாட்டினுடைய வேலையே சரிநிகர். எல்லாரும் சரிநிகரா வளரணும், சரிநிகரான எல்லா வளங்களையும் பெறணும், சரிநிகரான தத்துவார்த்த வளர்ச்சியை ஒரு சமூகத்துக்கு கொடுக்கணும். இதுதான் இந்த டிரவிடியன் கல்ச்சரா இருந்தாலும் சரி, இங்க இருக்கிற இடதுசாரி சிந்தனையாளர்கள் வந்து இவங்களுடைய கல்ச்சர், இவங்களுடைய அடிப்படையான சித்தாந்த புரிதல் அப்படிதான், எளிய மக்களுக்காக கூட நிக்கிறது. ஆனா இவங்க அப்படி இல்லை.
சரிநிகரா நம்ம முன்னாடி வந்து கால் மேல கால் போட்ட அதிகாரியா மிக உயர்ந்த இடத்துல வந்து யாரும் நின்றக்கூடாதுன்ற ஒரு பதற்றம் இவங்களுக்கு இருக்கு. அந்த பதற்றத்தினுடைய வெளிப்பாடு தான் இந்த சாமானிய உழைக்கிற மக்களை இது பண்றது. இன்னொன்னு நீங்க பாத்தீங்கன்னா சீமானாக இருக்கட்டும், குஷ்புவாக இருக்கட்டும், எளிமையான குடும்பத்துல இருந்து வந்தவங்க, ரொம்ப மோசமான பொருளாதாரத்துல பின்தங்கிய குடும்பத்துல இருந்து வந்தவங்க. ஆனா இன்னைக்கு அவங்களுக்குன்னு ஒரு இடத்த எடுத்துக்கிட்டாங்க, இடத்த பிடிச்சிருக்கிறாங்க, சம்பாரிச்சு சேர்த்து இருக்கிறாங்க, அல்லது ஆளு ஆளுகிட்ட வசூல் பண்ணி அண்ணன் சீமான் மாதிரி சேர்த்துக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி நடிச்சு சேர்த்துட்டாங்க. இன்னைக்கு ஒரு அந்தஸ்துக்கு வந்த பிறகு அந்த அந்தஸ்து அப்படின்றத அவங்களுடைய அடையாளமா மாற்ற நினைக்கிறாங்க. அதனாலதான் இவங்களுக்கு சாமானியனுடைய வழி, சாமானியனுடைய தேவை, சாமானியனுடைய அரசியல் புரியவே இல்லை. 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை கேவலப்படுத்துறவர் சீமான். ஆனா 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் இல்லைன்னா இந்த கொரோனா பீரியட்ல குடும்ப குடும்பமா தற்கொலை பண்ணி இருப்பாங்க இந்தியால. ஐநா சொல்லுகிற அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் தான் இந்த மக்களை பாதுகாத்த திட்டம். ஒருவேளை இந்த திட்டம் இல்லைன்னா இந்த மக்கள் செத்திருப்பாங்க, குடும்ப குடும்பமா செத்திருப்பாங்க என்று அறிக்கை வெளியிட்டு இருக்கு. இந்த அறிவியெல்லாம் சீமானுக்கு இருக்குமான்னு எதிர்பார்க்க கூடாது. இருந்தா அவர் ஏன் இப்படி உளறி திரிய போறாரு, முன்னுக்கு பின் முரணா பேசிட்டு அலைய போறாரு? அந்த அறிவு, அந்த அரசியல் தெளிவு, சித்தாந்த புரிதெல்லாம் அதுக்கு இல்லவே இல்லை, அது வேற. அதனாலதான் தமிழ்நாட்டுல இருக்கிற 100 நாள் வேலை வாய்ப்புல வேலை பார்த்திருந்த பெண்கள்லாம் செருப்பை கழட்டி அடிப்பேன்னு சொன்னாங்க. இன்னொன்னு, காங்கிரஸ் பீரியட்ல இடதுசாரிகளும் காங்கிரசும் எலியும் பூனை மாதிரி. ஆனால் அரசியல் தேவை கருதி இடதுசாரிகள் வெளியில இருந்து ஆதரவு கொடுத்தாங்க காங்கிரஸ்க்கு. அப்படி வெளியில இருந்து ஆதரவு கொடுக்கும் போது ஒரு கண்டிஷன் வச்சாங்க கம்யூனிஸ்டுகள். அந்த கண்டிஷன் தான் குறைந்தபட்ச செயல் திட்டம். அந்த குறைந்தபட்ச செயல் திட்டம் எங்களுக்கு வேணும்னு சொல்லி தான் RTI, அதை என்ன சொல்றா, தகவல் பெறும் உரிமை சட்டம், அது கம்யூனிஸ்டுகள் வலியுறுத்தி கொண்டு வந்தது. 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் கம்யூனிஸ்டுகள் வலியுறுத்தி கொண்டு வந்தது. இதுக்கு பின்னாடி அரசியல் புரிதல் இருக்கு. அந்த பெண்களை சுயமா தன் கால்ல நிப்பாட்டி ஒரு நாளைக்கு ஒரு 150 ரூபா 200 ரூபாய் கிடைச்சா எவ்வளவு பெரிய பொருளாதார தன்னிறைவு அந்த குடும்பம் சந்திக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு இதை 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம்னு சொன்னா, அதுக்கப்புறம் இப்போ 150 நாளா 200 நாளா மாத்தணும்னு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். இதன் மூலமா வட இந்தியாவுல மிகப்பெரிய நீர்த்தேக்கங்களை எல்லாம் உருவாக்கி இருக்காங்க 100 நாள் வேலை திட்ட தொழிலாளர்களை வச்சு. சும்மா கண்டா மாதிரி பேசுகிற இவர்களுக்கு பின்னாடி இந்துத்துவ அரசியல், பார்ப்பனிய அரசியல், பார்ப்பனிய கண்ணோட்டம் இருக்கிறது என்பதா இவங்களுடைய வார்த்தைகளை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஆரம்பத்துல தமிழ்நாடு அரசு என்ன பண்ணானாக்கா, இந்த மக்கள் நல திட்டங்களை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இலவசம் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஜெயலலிதா அவர்கள் வந்ததுக்கு மேட்டு பார்த்தீங்கன்னாக்கா அதை வந்துட்டு விலையில்லா திட்டங்கள் மாத்தினாங்க. இன்னைக்கு அது வந்து பரிணாம பெற்று ஒரு சரியான வார்த்தை உரிமை திட்டம்னு மாறுது. அப்படிப்பட்ட சூழல்ல இன்னைக்கு அந்த பயனாளர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த இலவசம் சொல்லும் போதும் விலையில்லா சொல்லும் போது கூட பாத்தீங்கன்னா ஒரு விதமான கூச்சம் இருந்தது அந்த இதுங்களை அந்த லேப்டாப் வாங்கின மாணவர் கூட என்னடா இதை வச்சிருக்கேன்ற மாதிரி மட்டம் தட்டுற நிலைமையிலாம் சில பேர் பேசுனதெல்லாம் இருக்கு.
ஆமா,
இன்னைக்கு நீயா நானெல்லாம் அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வந்துட்டு தான் இருக்கு. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உரிமை அப்படின்னு ஒரு வார்த்தையை கொடுத்துட்டு கொஞ்சம் சுய கௌரவத்தோட மரியாதையோட போய் ஒருத்தன் அவனுக்கான உரிமைகளை கேட்டு பயனடையும் போது பாத்தீங்கன்னாக்கா இப்ப அதையும் கொச்சப்படுத்துற நிலைமைக்கு வந்து இவங்க வந்திருக்காங்களே.
அதுதான் நீங்க ஒரு ஒரு சொல்லிலும் சுயமரியாதையோடு இன்றைக்கு அரசு நடத்திட்டு இருக்கு. ஸ்டாலின் அரசு ஒவ்வொரு சொல்லிலும் சுயமரியாதை இருக்கணும். நீங்க பெண்களுக்கு இது மாத்திரம் செஞ்சுட்டு போகலங்க, நீங்க ஒரு ஒரு உரிமை தொகை கொடுக்கும்போது உரிமை தொகை, அதே மாதிரி பெண்களுக்கு நம்ம கட்டணம் கொடுக்குறாங்க தெரியுங்களா, குடிசை மாற்று வாரியம், அது பெண்கள் பேர்ல தான் கொடுக்கணும். இது எல்லாமே சுயமரியாதை சார்ந்தது. ஒரு ஒரு வார்த்தைக்குள்ளும் சுயமரியாதை இருக்கணும்னு நினைக்கிறது இங்க இருக்கிற திராவிட இயக்கங்கள். நீங்க அதனாலதான் ரொம்ப நாளைக்கு முன்னாடில இருந்தே ஒரு ஒரு சொல்லையும் பார்த்து பார்த்து வைப்பாங்க. திருநங்கைகளை பேடி உடைச்ச கடலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அஜக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதையெல்லாம் உடைச்சு திருநங்கைகள் என்கிற ஒரு சொல் பிரயோகத்தை கொண்டு வந்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இந்தியாவிலே முதல் முறையாக 2008 திருநங்கைகளுக்கான நலவாரியத்தை இந்தியாவிலே முதல் முறை நம்ம தான் உருவாக்கணும். அவங்களுக்கு அடையாள சீட்டு, ரேஷன் கார்டு, தங்குற இடம், வீட்டடி மனைப்பட்டா, இதையெல்லாம் நம்ம யோசிச்சோம். இப்படி நீங்க ஒரு ஒரு வார்த்தையிலையும் நம்ம அரசியலை பார்க்கிறோம், ஒரு ஒரு செயல் திட்டங்களையும் நம்ம அரசியல் வடிவம் கொடுக்கிறோம், சமூக நீதி அரசியல் வடிவம். சோ அப்படிதான் நம்ம இதை பார்க்கணும். அதுதான் இந்த நீங்களே அழகா சொன்னீங்க, இந்த பரிணாம வளர்ச்சி இருக்கு பாரு. நீங்க கலைஞர் வந்து இலவசம் சொல்லும் போது அதுக்கப்புறம் விலை இல்லான்னு வருது, இப்ப உரிமை தொகை. நீ ஒன்னும் அரசாங்கம் உனக்கு பிச்சை போடல, அதுதான் அரசே சொல்லுது. அரசாங்கம் உனக்கு பிச்சை போடலமா, இது உன் உரிமைமா, அந்த உரிமை தொகை நீ வாங்குமா அப்படின்னு சொல்லுது. அதுதான் அந்த பேரே. இது பாவம் குஷ்புவால நம்ம குறைச்சு இல்லை, இருந்தா பேசிட போறாங்க. அந்த பக்கம் போனாலே மூளை வேலை செய்யாது, அது ஃப்ரீஸ் ஆயிரும்.
இல்ல, கலைஞரின் மாணவி, கலைஞர் தான் தன்னோட குருன்னு சொல்லிக்கிட்டு இப்ப கூட ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாங்க. அப்படியெல்லாம் சொல்றவங்க கலைஞர் தூரத்துல இருந்து பார்த்து நமக்கே சில வார்த்தைகள் சொல்லும் போது தப்பாயிடுமா, இது வந்துட்டு இதாயிடுமா, மத்த மனசை புண்படுமா தோணுது. அவரை குருவா ஏத்துக்கொண்டவர்கள் இப்படியெல்லாம் பேசும்போது அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இல்ல கலைஞர் எனக்கு தெரிந்து இந்தியாவுல எல்லாத்தையும் தொடக்கத்திலேயே செஞ்சு வச்சவர். நீங்க கலைஞருடைய அரசியல், கலைஞர் ஆசான்னு சொல்றது மூலமா அவரை அசிங்கப்படுத்து இந்த அம்மா, கலைஞரை இழிவுபடுத்துகிற வேலை தான் இதுன்னு நான் பாக்குறேன். ஏன்னா கலைஞர் அரசியல் அறிவு இருக்கு பாருங்க, அவர் ஒரு சுயநலவாதிங்க கலைஞர். நான் தான் பெஸ்ட் சிஎம்மா இந்த உலகத்துல இருக்கணும்னு நினைக்கிறார் போல இருக்கு. அந்த மனுஷன் செஞ்சதுல 5-6 கூட யாராலும் செய்ய முடியாது, அவ்வளவு பண்ணியிருக்காரு. நாங்க சின்ன வயசுல இருந்து கலைஞரை வாசிக்கிறாளுங்க. 1973 இந்தியாவிலே முத முதல்ல பெண்களை காவல்துறை கொண்டு வந்தது அவரு. 90ல பெண்களுக்கான பூர்வீக ஒரு இதுல பூர்வீக சொத்து, தாத்தா சொத்து பேரனுக்கு அப்படிதான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். வெறும் நகை நட்டை போட்டு பொம்பளை பிள்ளைகளை ஏமாத்தி தட்டி விட்டுட்டு தான் இருந்தோம். பெண்களுக்கான சொத்துரிமை சட்டத்தை கொண்டு வர்றதுலையும் பூர்வீக சொத்துலையும் சமபங்கு வேண்டும் என்று சட்டம் கொண்டு வந்தவர்.
அப்ப நீங்க ஒவ்வொன்னா நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியா இருக்கு எனக்கு. ஏங்க, தனிப்பெண்கள் நம்ம இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறோம். அவர் 80களிலே 13,000 தனிப்பெண்களை கண்டுபிடிச்சு அவங்களுக்கு வயசானவங்க அத்தனை பேரும் திருமணமாகாம தனியா இருக்கிற பெண்கள், அவங்களுக்கு பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வந்தவருங்க கலைஞரை. நீங்க யோசிக்கவே முடியாது. திருநங்கைகளுடைய நலவாரியம் இருக்குல்ல, 2020 உச்ச நீதிமன்றம் இந்தியாவில் இருக்கிற சகல மாநிலங்களுக்கும் ஒரு அறிவிப்பு சொல்றாங்க. ஒரு அரசாணை, ஒரு ஆணை பிறப்பிக்குது உச்ச நீதிமன்றம் ஒரு தொண்டு நிறுவனம் போட்ட கேஸ்ல. அது என்ன சொல்றாங்கன்னா, 2020 திருநங்கைகளுக்கான நலவாரியத்தை தயவு செஞ்சு அமைங்க, அவங்களும் நம்ம மனுஷங்க தானேன்னு 2020 உச்ச நீதிமன்றம் கதறிட்டு இருக்கு. நம்ம 2008 வச்சு திருநங்கைகளை மனுஷங்களா மாத்துறதுக்கான எல்லா வேலையும் பார்த்திருக்கோம். இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்றாரு, 500 பேர், ஒரு நிறுவனம், பெரிய நிறுவனம், பல ஆயிரம் கோடியில இயங்குற நிறுவனம், 500 பேரு, அதுல பெண்கள், பாலின புதுமையினர், ஓர் பாலின ஈர்ப்பாளர்கள், அது அவங்க, அப்புறம் திருநங்கைகள், திருநம்பிகள், இவங்களை 500 பேரை நீங்க சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு சலுகை கொடுக்கிறோம்னு அரசு அறிவிச்சிருக்கு. 3 இன்ச்சுல கடுகளவு மூளை, எல்லளவு மூளை இருந்தா நீங்க கலைஞர் தான் என்னுடைய ஆசான்னு சொல்ல மாட்டீங்க. அக்கா, இனிமேல் நீங்க தயவு செஞ்சு அதை சொல்லாதீங்க, அது கலைஞரை இழிவுபடுத்துற ஒரு வேலை.
குஷ்புவோட இந்த பேச்சுக்கு வந்துட்டு ஏகப்பட்ட கண்டன குரல்கள் வந்துட்டு இருந்தா திமுக இருக்க பெண்களும் மற்ற இயக்கம் சார்ந்த முற்போக்கு பேசக்கூடிய எல்லாருமே கண்டனம் தெரிவிக்கும் போது பாத்தீங்கன்னாக்கா குஷ்பு அவர் வந்து பண்றாங்க, பெண்களை இழிவுபடுத்துவோம் திமுகவின் டிஎன்ஏ அப்படின்னு ஒரு விமர்சனத்தை வந்து வைக்கிறாங்க. இது சரியா?
இது ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறது. ஏன்னா தான் திருட அசல் வீட்டை நம்ப மாட்டான். ஒரு திருட்டு பையன் எல்லாரையும் பார்த்தா திருடங்க மாதிரியே தெரியும். இது வேற மாதிரி அசிங்கமா சொல்லுவாங்க ஊர்கள்ல பழமொழியா, நான் அதை சொல்லல. தான் திருட அசல் வீட்டை நம்ப மாட்டான். திருட்டு பையன் அசல் வீட்டுக்காரனையும் திருடன் தான் நம்புவான். இந்த டிஎன்ஏலே ஒழுங்கினமா இருக்கிற ஒரு கும்பல் யாருடா அப்படின்னா bjp கும்பல். டிஎன்ஏ அப்படிதான். இந்தியாவினுடைய அரசியல் கட்சிகள்ல அதிகமா பாலியல் சுரண்டல்ல ஈடுபட்டு சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிற கேஸ் நடத்திட்டு இருக்கிற கட்சி யாருடானா bjp தான். சொந்த மருமகளை கையை பிடிச்சி இழுத்த மாமனாரு எம்பியா இருக்காரு. சொந்த வீட்டு பொம்பளை பிள்ளைங்களை ரேப் பண்ண அப்பே எங்க வந்து சிறுபான்மை குழுவுக்கு தலைவரா இருக்கிறாரு. ஒரு சீஃப் மினிஸ்டரா இருக்காரு எடியூரப்பா. சீஃப் மினிஸ்டரா இருக்கிறவர் ஒரு எம்பி சுமலதா, அவங்க இடுப்புல கைய போடுறாரு. அங்க மேல உட்காந்துட்டு இதே கர்நாடகா சட்டமன்றத்துல உட்காந்துக்கிட்டு மேல ஆபாச படம் பார்த்துட்டு இருக்காங்க இந்த கும்பல்லாம். அதுவும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உத்தரப்பிரதேசத்துல குல்தீப் சிங்னு ஒரு எம்எல்ஏ, அந்த ஆள் அரெஸ்டே பண்ணல. என்ன பண்ணாரு அப்படின்னா 16 வயசு குழந்தை, அந்த பொண்ணை ரேப் பண்ணிருக்கான். கேட்டு போன அவங்க அப்பனை கொலை பண்ணிருக்காரு. இந்த பிள்ளைய கார்ல போகும்போது வழக்கறிஞர்கள் சொந்தக்காரங்க எல்லாம் உச்ச நீதிமன்ற கார்ல கூட்டிட்டு போகும்போது லாரியை வச்சு அடிச்சு இந்த பிள்ளைய கொல்ல பார்த்தான். அப்புறம் உச்ச நீதிமன்றம் டேக் ஓவர் பண்ணி இந்த பிள்ளைய காப்பாத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆளை ரொம்ப நாள் கழிச்சுதான் இது பண்ணான். இதே மகாராஷ்டிரால மாநில தலைவரா இருக்கிற ஒருத்தர் என்ன பண்ணாரு, பொம்பளை பிள்ளைங்களை வச்சு தொழில் நடத்திக்கிட்டு இருந்தாரு, பாலியல் தொழில் நடத்தினாரு, கையும் களவுமா சிக்கினாரு. இன்னொரு இடத்துல வேலை கேட்டு போன பொம்பளை பிள்ளைய கையை பிடிச்சி இழுத்து அந்த பிள்ளை லைவ்ல பேஸ்புக்ல போட்டு விட்டுருச்சு, அசிங்கப்பட்டு நின்னாரு. இதே மகாராஷ்டிராலங்க ஈடிய வச்சுக்கிட்டு, எதை வச்சு? இடி நம்ம சொல்றோம்னா அமலாக்கத்துறை வீட்டு வீட்டுக்கு போய் என்ன திருடி வச்சிருக்கீங்க, என்ன வச்சிருக்கீங்கன்னு எதிர்கட்சியை மாத்திரம் போய் மோப்பம் முடிக்கும் பாருங்க. அந்த அமலாக்கத்துறையை கையில வச்சுக்கிட்டு உயர் அதிகாரிகளா இருக்கிற பெண்களை பாலியல் சுரண்டல் பண்ணியிருக்கிறாப்புல. எங்க? மகாராஷ்டிரா மும்பையில. அந்த ஆள் யாருன்னா bjp தலைவர். இப்ப உங்களுக்கு புரியுதா? அப்படி துறை ஏன் போறீங்க? கேடி ராகவன் இங்க பூஜை அறையில என்ன பண்ணாருன்னு ஊருக்கே தெரிஞ்சதுதானே, அந்த வீடியோ எல்லாரும் பார்த்திருப்பீங்களே. இப்ப கேடி ராகவனோட நின்னு நிர்மலா சீதாராமன் அம்மா ராமர் கோயில திறக்கிற அன்னைக்கு எல்லாருக்கும் வந்து தானம் கொடுக்குறாங்க. இதை விட கேவலம் உலகத்துல எங்க இருக்கு? ஒரு பாலியல் சுரண்டல்வாதி கட்சியில இருந்து நான் போறேன்னு கடிதம் எழுதிட்டு கொடுத்துருக்கான். அப்புறம் இங்க தன் அதிகாரத்தை வச்சு மாவட்ட லெவல்ல இருக்கிற பொம்பளை பிள்ளைங்களை பாலியலா சுரண்டிருக்கான். ஆனா அவரோட நின்னு ஒரு இந்தியாவின் நிதியமைச்சர் இப்படி வந்து கொடுக்குறாரு. இது என்ன செய்ய சொல்றீங்க? எவ்வளவு கேடு கட்டதுன்னா, இங்க நம்ம பக்கத்துல விழுப்புரத்துல கழிவறத எல்லா பெண்களும் கழுவி ஊத்தி காரி துப்பி சொந்த கட்சி பெண்களை கட்சியை முற்றுகையிட்டு ரோட்ல உட்கார்ந்தாங்க ஒரு வாரம். என்ன மாத்திட்டீங்க? டெய்சி ராணி அக்காவை திருச்சி சூர்யா எம்புட்டு கேவலமா பேசினா குடிச்சுக்கிட்டு, அதுக்கு என்ன மாற்று சொன்னீங்க? ஏங்க அண்ணாமலை மைக் இருக்கிறத மறந்துட்டு முன்னாடி உட்காந்துட்டு ஒரு ரெண்டு ஆம்பளைங்க ஒரு பொம்பளைய வச்சுட்டு இருக்காங்க அண்ணன் தம்பிங்க அப்படின்னு பேசலாம். இது பின்னாடி என்ன உளவியல் இருக்கு? எவ்வளவு கேடு கட்டத்தன இருக்கு? ஏன் இவங்க காயத்ரி ரகுராம இந்த ஹோட்டலுக்கு போனாங்க, அந்த ஹோட்டல் இருந்தாங்க, இந்த ஹோட்டல் இருந்தாங்க, அவங்கள அசிங்கப்படுத்தல? ஒரு கட்சி தலைவன் பண்ற வேலையா இது? இந்த கேடு கட்டத்தனை பண்ற டிஎன்ஏ இருக்கிறவன் தான் இந்த RSS bjp சங்க பரிவார் கும்பல். நீங்கெல்லாம் இங்க வந்து டிஎன்ஏ பத்தி பேசாதீங்க, மொத்தமா அவுத்தமா அசிங்கமாயிரும்.
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி நலத்திட்ட உதவிகளை தொடர்ந்து இழிவுபடுத்திக்கிட்டு இருக்கிற இந்த நரேந்திரா பரிவாருக்கும் மக்களின் உரிமைக்காக இருக்கிற திராவிட உரிமை குடும்பத்துக்கு இருக்கிற வித்தியாசமா நீங்க எதை பார்க்குறீங்க?
நரேந்திர மோடியுடைய கும்பல் இருக்கு இல்லையா, அவங்களுடைய வேலை என்னன்னா ஜிகினா காட்டுறது. சின்ன பிள்ளையில நம்ம ஸ்கூலுக்கு போகும்போது இந்த இங்களையெல்லாம் வந்து ஜிகினா வச்சு விடுவாங்க, அழகா இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஜிகினா வச்சு விடுறது, நட்சத்திரம் வச்சு விடுறது, அந்த வேலை தான். அவன் மனுஷங்களை வந்து வாழ வைக்கிறதுக்கான எந்த வேலையும் பார்க்க மாட்டாங்க. அவங்களுடைய வேலை RSS bjp சங்க பரிவார் கும்பலினுடைய வேலை பார்ப்பன அதிகாரத்தை கொண்டு வந்து சேர்ப்பது, அதுக்கான வேலை பார்ப்பாங்க. நீங்க பிற்படுத்தப்பட்டவர்கள், இந்த பார்ப்பன அதிகாரத்தை கொண்டு வர்றதுக்கு பிற்படுத்தப்பட்டவர்களை அடியாள பயன்படுத்துவாங்க. அந்த ஒரு அடியால் தான் நம்ம மோடி, இன்னொரு சின்ன அடியால் தான் நம்ம அண்ணாமலை. இவங்கெல்லாம் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க. இவங்களெல்லாம் கொண்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு அடியாளா பயன்படுத்துவான் பார்ப்பன அதிகாரம். இதுதான் அவங்களுடைய இது. இவங்களுக்கு மக்கள் நலன், மக்கள் முன்னேற்றம், பெண்கள் முன்னேற்றம், குழந்தைகள் முன்னேற்றம், கல்வி, மருத்துவம், சுகாதாரம், இதை குறித்து எந்த அறிவும் இல்லை, அவர்கள் செய்யவும் மாட்டாங்க. அவங்கெல்லாம் திரட்சியில கட்டுற கூட்டம், புரியுதுங்களா? குடிசைய பார்த்தா அது குஜராத்ல அமெரிக்காவில இருந்து அதிபர் வர்றாருன்னு குஜராத் குடிசைகளை திரட்சியில போட்டு மறைச்சவங்க.
G20 ஆட்கள்லாம் வர்றாங்கன்னு சொல்லி மும்பை குடிசைகளை திரச்சியில போட்டு மறைச்சவங்க. ஒரு திரச்சியில போட்டு ஒரு துயரத்தை, ஒரு வாழ்வில்லாம போராடிட்டு இருக்க மக்களை மறைக்கிறதை இழிவுபடுத்துறது. அந்த மக்களை இழிவுபடுத்தக்கூடிய வேலையை செஞ்சுட்டு வறுமையை ஒழிக்கிறது பதிலா வறுமையை ஒழிச்சு வைக்கிற வேலையை பார்த்தது மோடி கும்பல். ஆனா வறுமையை ஒழிக்கிறதுக்கு என்னென்ன வழி இருக்கு? ஒன்னொன்னா முயற்சி பண்ணுவோம். பொம்பளை பிள்ளைகளை படிக்க வைப்போம். பிள்ளைங்க படிச்சுன்னா குடும்பத்தை கெச்சுதான் காப்பாத்தி போடுங்க. அம்மாக்களுக்கு உதவி பண்ணுவோம். இங்க பஸ்ஸுக்கு நம்ம ஏதாவது ஏற்பாடு பண்ணுவோம். ரெண்டாவது, நிறைய பேர் வறுமை கோட்டு கீழே, இந்தியாவுல வறுமை கோட்டு கீழே இருக்கிற மாநிலங்களே தென் மாநிலங்கள் தான். அதுல குறிப்பா 2% தான் நம்ம வறுமை கோட்டு கீழே இருக்காங்க மக்கள். இப்ப முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன பண்ணிருக்காரு? வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்க முதல்ல எடுங்க. 5 லட்சம் பேரை கையில எடுக்கிறது முதல்ல. கையில எடுத்துட்டு அவங்களுக்கு வீடுல இருந்து அடிப்படை எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்கறது. இப்ப ஒருத்தர் வீடு இல்ல, வீடு கட்டி கொடுப்பாங்க. ரேஷன்ல அவங்க பொருள் கொடுப்பாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்களுக்கு மாதத்துல இருந்து முதியோர் பென்ஷனோ அல்லது பெண்களுக்கான உரிமை தொகையோ அல்லது குழந்தைகளுக்கான படிப்பு உரிமை தொகையோ இப்படி ஏதோ ஒரு வகையில ஒரு ஒரு குடும்பமும் ஒரு ஒரு பணப்பலனை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற எல்லாத்தையும் கூட்டு சேர்த்து இந்த வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்களுக்கு எல்லா உதவியும் போய் சேர மாதிரி செஞ்சு இவங்களை ஒசத்தி விடுவது என்று அவர்கள் திட்டமிட்டு களத்துல இறங்கியிருக்காங்க. இப்ப புரியுதுங்களா? ஒரு பொம்பளை பிள்ளைய ஒசத்தி பிடிச்சி அவங்களை குடும்பத்துக்கு முக்கியமானவங்களை மாத்தி, குடிசை மாற்று வீதியை வீடை கூட அவங்க பேர்ல மாத்தி, என்னென்ன வழி இருக்கோ அத்தனை வழியிலையும் சாமானிய விளிம்பு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிற உழைக்கிற மக்களை உயர்த்தி பிடிக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. முன்ன பின்ன சின்ன சின்ன தவறுகள் நடக்கும் போது சுட்டி காட்டினா அதை சரி பண்ணிக்கிறார் முதலமைச்சர். அதுதான் நல்ல முதலமைச்சருக்கு அழகு. ஒரு சின்ன தவறு வருகிற போது நம்ம சுட்டி காட்டுறோம், ஒரு சரி பண்ணிக்கிறாரு. எனக்கு ஆச்சரியம் ஸ்டாலின் அவர்களை பார்க்கும்போது. இதுதான் சமூக நீதி கோட்பாட்டினுடைய வாரிசுகளினுடைய தொடர்ச்சி. இதுக்கெல்லாம் மோடி பக்கத்துல என்ன, ஸ்டாலின் ஐயா அவங்களுடைய நகத்துல இருக்கிற அழுக்கு கூட ஈடாக மாட்டாரு. இப்ப அண்ணாமலைக்கு புரிஞ்சிருக்கும். ஏன்னா அண்ணாமலை அடிக்கடி அத்தானே சொல்லுவாரு, ஐயா ஜி 56 இன்ச் மோடி ஜி அவங்களுடைய நகத்துல இருக்கிற அழுக்கு கூட உதயநிதி ஈடாக மாட்டாருன்னு சொல்றேன். நம்ம ஸ்டாலின் ஐயாவுடைய கால் நகத்துல இருக்கிற அழுக்கு கூட மோடி ஈடாக மாட்டாரு. அதான் யதார்த்தம். இது நான் சொல்லலைங்க, நான் மட்டும் சொல்லலைங்க, இந்தியாவே சொல்லிக்கிட்டு இருக்கு. இதே பீகார்ல லாயர்ஸ், உயர்நீதிமன்ற லாயர்ஸ், இந்தியாவுல பிரைம் மினிஸ்டரா மோடி எதுக்குங்க இருக்கணும், ஸ்டாலின் வரட்டுங்கன்றாங்க. வேணா வீடியோ அனுப்பி வைக்கிறேன் பாருங்க.
குஷ்பு அவர்களுக்கு இறுதியா நீங்க சொல்ல விரும்புறது என்ன?
அக்கா, அரசியல்ல எந்த கட்சியிலும் எந்த பெண்ணும் இருக்கலாம், அரசியலா பொதுத்தளத்துக்கு வரலாம், மக்களோடு நிக்கலாம். ஆனால் அநீதியை எதிர்த்து எந்த குரலும் நான் கொடுக்க மாட்டேன். யாரும் எங்க கட்சிக்காரங்கிட்ட எங்க கட்சிக்குள்ள அநீதி நடந்துச்சுன்னா அந்த பெண்கள் பக்கத்துல நான் நிக்க மாட்டேன், எங்க கட்சிக்கு கெட்ட பேர் வர்ற மாதிரி ஒரு அநீதி நடந்தா அதை தட்டி கேட்க மாட்டேன் அப்படின்றவங்க அரசியல்ல இருக்கிறத விட ரிட்டையர்ட் ஆகி வீட்டுல 2 பொம்பளை பிள்ளைங்களோட சந்தோஷமா இருங்கக்கா. அதுதான் உங்களுக்கு சொல்ற அட்வைஸ்.
எடப்பாடி பழனிசாமி வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு ஒரு துரோகம் வஞ்சகம் உள்ள தலைவர் என்பது எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆமா, சசிகலாவை காலவாரி விட்டு சசிகலா வந்து நம்பி கொடுத்துட்டு போனாங்க.
ஏன்னா அதுல மாற்று கருத்தே இல்லை. சொல்ல வர.
நீ ஆட்சியில இருப்ப நம்பி கொடுத்துட்டு போனாங்க.
ஆமா, அதுதான் சொல்றேன். ஆமா
அப்போ நம்பி கொடுத்து நீ யார், நீ எம்எல்ஏவா நீ இருக்கிறன்றதே, நீ அமைச்சரா இருந்தன்றது யாருக்குமே தெரியாது. தமிழகத்துல கூவத்தூர்ல காலில் விழுற வரைக்கும் யாருக்குமே தெரியாது.
ஆமா. ம்.
அப்ப சசிகலா அவர்கள் உன்னை நம்பி உன்னை கொடுத்துட்டு போனாங்க. ஓ பன்னீர்செல்வத்தை இப்ப அவர் முழு சங்கியா மாறிட்டாரு. ஆனா ஜெயலலிதா